பட்டுக்கோட்டை காலில் வந்துட்டு வரலாம். உன் மனைவியுடைய மனநிலைகளை பார்த்தேன். சொத்துக்காக இந்த குடும்பத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைக்கு இப்போ வந்திருக்கிறான். அதனால் அதை சம்மதமாக்கி உன் வாழ்க்கையை இணைச்சி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
உடல்நிலை பாருங்கள். 2 நாள், ஒரு வாரம் உடம்பு, ஒரு வாரம் மயக்கமாக இருக்கு.
உன்னுடைய உடல்நிலைகளை ரத்தத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதை சரி பண்ணி தெளிவாக வாழ வச்சு தரேன். 9 நாளில் எல்லா வெற்றிக்கும் அறிகுறிகள் கிடைக்கும். கூட வார ஜெயிச்சுக்கலாம்.
எங்கள் அண்ணன் ஒருத்தர்.
அடுத்து பேசுவோம்.
சரி, ரைட்டு,
கர்மதாமிக்கு பெங்களூர்
போ போ.
பெங்களூர் பெங்களூர் வாமா, கால் வந்துட்டு வாமா. என்னம்மா வேணும்?
என் பொண்ணு போயிடுச்சு சாமி. என் பொண்ணு வரணும் சாமி.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பொண்ணுடைய மனதை இன்னொருத்தன் பகையாக்கி பக்குவப்படுத்தி கடத்தி கொண்டு போயிட்டான்.
ஆமாம் சாமி.
அதனால் அவள் திரும்பி வருவாளான்னு பார்த்தேன். அவள் அங்கே சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா.
வந்தாலும் சாமி.
அதனால் நான் வரமாட்டோம்னு அவள் முடிவு எடுத்துட்டான். இப்போ என்ன செய்யணும்?
சாமி வந்தாலும் சாமி.
பௌர்ணமிக்கு மறுநாள் என்னைய வந்து பாரு.
ஆ சரி.
இந்தா ஜெயிச்சு தரேன், ஓடு. குழந்தைய பற்றி கேட்க வந்தது யாரு? பொறுமா, நீயா குழந்தைய பற்றி கேட்க வந்திருக்க? நீ கேட்க வந்திருக்கியா? என்ன குழந்தை வேணுமா? கால் வந்துட்டு வா.
ஏமா பின்னால் தள்ளிடணுமா?
பக்கத்தில் வந்து உட்காரலாம். ஆப்ரேஷன் யாருக்கு ஆகிருக்கு வீட்டில்? ஆப்ரேஷன் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன மனக்குழப்பம் இருக்குது. அதில் எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். பையனுக்கு என்ன செய்யணும் இப்போ?
சொல்ற பேச்ச கேட்கணும் சார்.
கொஞ்சம் மனத்தை அடக்குங்க, கண்ணை மூடு, பார்க்கட்டும் அவனை. ஒரு 9 மாத காலமாக அவனுடைய மனநிலைகள் நம்ம மனத்திலிருந்து விடுதலை ஆயிருக்கு. புரியுதா? நேரத்தோட வீட்டில் வந்து இருக்கக்கூடிய குணங்கள் மாறிவிட்டது. என்னடா, நட்பால சில பிரச்சனைகள் அவனுக்கு தொடர்ந்து இருக்கு. இப்பொழுது தொழிலை பற்றியோ கல்வியை பற்றியோ நாட்டம் அவனுக்கு குறைவு. அவன் மனத்தை பக்குவப்படுத்தி அடக்கி தந்தா போதுங்களா? இந்தா வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு போனால் என்னை வந்து பார்த்து போங்க. கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளைம்மா? என்ன செய்யுது மகனுக்கா? என்ன செய்யுது?
டயாலிசிஸ்.
கால் வந்துட்டு வா.
வரலாம். உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். ஏமகால தூதனாகிய மூவரும் வாசலில் நிற்கிறாங்க. உங்களுடைய மனசுக்குள்ள நம்ம வீட்டில் எதுவும் உயிர்கண்டம் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயம் இருக்குது. இருக்கா? அதில் உயிர்கண்டம் ஏற்படுமான்னு நான் பார்த்தேன். அப்படி நடக்காது. அதனால் ஆரோக்கியத்தை கொடுத்து காப்பாற்றி வாழ வச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. கால் வந்துட்டு வரலாம். வரலாம். போகும்போது என்னைய பார்த்து போப்பா. இந்தா நல்லாரு, காப்பாற்றுறேன். வா பக்கத்தில். அழக்கூடாது, காப்பாற்றுறேன் போ. தொழில் சம்பந்தமாக நஷ்டமும் பணம் நஷ்டமடைந்து வேதனை அடைந்த மகன் பெரியோன் வருக. கால் வந்துட்டு வாப்பா. கடன் சம்பந்தமான நோட்டீஸும் பண நஷ்டமும் வேதனை அடைந்து கிடக்கிப்போம். உண்மையா? ஒரு கால் முட்டு சம்பந்தமான வலி உபாதை உனக்கு உண்டு. உண்மையா? கால் வந்துட்டு வா. மீண்டும் இந்த தொழில் நடத்த முடியுமா முடியாதாங்கிற ஒரு மனவேதனையும் துயரமும் அடைந்திருக்கிறாய். வேற என்னப்பா வேணும்?
எனக்கு தொழில் நடத்த அனுக்கிரகம் செய்யணும். செய்த தொழிலில் இடம் கிடச்சி எனக்கு புதிய தொழில் ஆரம்பிக்க.
இந்தா அந்த இடம் சம்பந்தமான விஷயத்தை பார்த்தேன். சட்டப்படி பிரச்சனை இருக்கு, அதில் குழப்பம் இல்லாமல் ஆக்கி தாரேன். சரியானா? தொழிலை தொடர வைக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். என் துணையால் தொடர்ந்து கொள்வாய். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கடலூர் மாவட்டம் விழுப்புரம். கடலூர் கடலூர் கடலூர். எந்த ஊர்? கடலூர். கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? அப்படியா? வேலை சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்தது யாரு? தொழில் சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்தது. வாப்பா ஓடியா. என்னடா தொழில் பார்க்குற? கால் வந்துட்டு வா. பொறுமையாருடா. ஏய், மனசு அங்கே சாமிகிட்ட கொடுக்குற பேசாம விழுந்து விட்ட. பக்கத்தில் வரலாம். 3 வருஷ காலமாக உன்னுடைய தொழிலில் மனக்குழப்பமும் வேதனையும் நடக்கு. கூட இருந்தவங்க கழட்டி விடுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடந்திருக்கு. இதில் இப்போதைக்கு உனக்கு தனிப்பட்ட ஆர்டர்கள் எதுவும் கிடைக்காத வேதனைகள் இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா இப்போ கடன் பட்டு வேதனை அடைந்திருக்கிறாய். தொழிலை விருத்தி தந்து போனால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. என்ன அப்படியா? அப்படியா? கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி? உனக்கு எத்தனை பொண்டாட்டி? தெரியாம வச்சது எத்தனை? முட்டாப்பைய பக்கத்தில் வா, மாட்டிக்கிட்டு முழிக்கிற, தப்பிக்க வைக்கிறேன், ஓடிப்போ. இந்தா கருப்பசாமி பண்ருட்டி. என்ன சிரிக்க நீ அப்படிதான். பன் ரொட்டி இல்லடா, பன் ரொட்டி. யாரெல்லாம் வந்தீங்க? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ வணங்கக்கூடிய தெய்வங்கள்லாம் கட்டுப்பட்டு குடும்பத்துக்கு ஒத்துழைக்காத நிலையாயிடுது. அதனால் உடல்நிலைகளும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுருச்சு. அந்த தீவினை நிலைக்கு உங்களை நல்லா வாழ வச்சிருந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. ஆச்சுக்கோ, வச்சுக்கா வச்சுக்கா.
சின்ன பையன்,
இந்தாப்பா உன் மகனுடைய மனநிலைகளையும் சரி பண்ணி தொழிலுக்கு போக வைக்கிறேன். மன வருத்தம் இல்லாமல் காப்பாற்றுறேன். இந்த அப்படி வேற என்ன வேணும் மகனே?
சின்ன பையனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க.
வைகாசியில் பார்த்து முடிச்சு தந்துடுறேன் போ. இந்தா, அதுக்கு காசு பணமும் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். கடலூர் எல்லை கடல் சம்பந்தமான தொழில் கேட்டு வந்தவன் யார்? நேவி சம்பந்தமாகவா? Very good man. கல்லுன்ட்டு வா. இந்த தண்ணியெல்லாம் ஆகுமா? 10 பேர் இருந்தாலும் குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறப்பா. எங்க போய் சேர்ந்திய கோயிலில் உள்ளவங்கெல்லாம்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. குடியா குடி.